அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்று இந்த குபேர மந்திரத்தை 5 முறை சொல்லுங்கள், வீட்டில் பணமழை பொழியும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த குபேர மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை. பொதுவாக வியாழக்கிழமை குபேரரை வழிபாடு செய்வதற்குரிய நாள். அதனால் நாம் எந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்யணும். அதாவது லட்சுமி குபேர வழிபாடு நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இந்த லட்சுமி குபேர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போது ஒருத்தர் வீட்டில் நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனாலும் அவங்க வீட்டில் வறுமையாகவே இருக்கும். ஒரு ஒரு 3 வேளை சாப்பாட்டுக்கே ஒரு அரிசி தீந்துடுச்சு, அடுத்து அரிசி வாங்குறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து, ஆனால் நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் முடியாது போயிடும். வாங்கின பணம் எந்த பக்கம் செலவாகுதுன்னே தெரியாமல் செலவாயிட்டிருக்கும். அந்த வீட்லேயும் வறுமைகள் கஷ்டங்களும் இருந்துகிட்ருக்கும். இன்னும் ஒரு சில வீடுகளில் நல்லா வேலைக்கு போய்கிட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு வேலை இல்லாமல் ரொம்பவே அவங்க குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கும். இன்னொருத்தங்க பிஸ்னஸில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த பிஸ்னஸ் நல்ல லாபம் வந்துட்டு இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த லட்சுமி குபேர பூஜை நீங்கள் வியாழக்கிழமை அன்று செஞ்சு பாருங்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்திலையும் சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும், சுப காரியங்கள் நடக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கும். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு தான் லட்சுமி குபேர வழிபாடு. நான் இதை எப்படி செய்யணும்னு பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இதில் புதுசாக பார்க்குறவங்களுக்காக ரொம்ப எளிமையாக சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். இந்த லட்சுமி குபேர பூஜை செய்யணும் அப்படின்னா முதல்ல லட்சுமி குபேரர் படம் நம்ம வாங்கணும். நீங்கள் சுவாமி திருவுருவ படங்கள்லாம் விற்கக்கூடிய கடைகளில் போய் லட்சுமி குபேரர் படம் கொடுங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு மணப்பலகையில் பச்சை அரிசியை நிரப்பி அதற்கு மேலே நீங்கள் வந்து இந்த லட்சுமி குபேரர் படத்தை வச்சுக்கோங்க. குபேர விளக்கு அப்படின்னு விற்கிது கடைகளில். அந்த குபேர விளக்கை வாங்கிட்டு வந்து குபேரர் தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த குபேரர் தீபம் நம்ம என்ன பண்ணுவோம், நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவாங்க. இதில் மார்வாடிகள் இந்த குபேர வழிபாடை வந்து இந்த குபேர விளக்கை வந்து சூட்சுமமாக ஏற்றுவாங்க. எப்படி அப்படின்னா, குபேர விளக்கை பச்சை நிறம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த பச்சை நிற திரியை பயன்படுத்தி இந்த குபேர தீபத்தை வந்து அவங்க ஏற்றுவாங்க. இப்படி மார்வாடிகள் ஏற்றுவாங்க. உங்களுக்கு எது பழக்கமோ அதை நீங்கள் ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா அவல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவல் பாயாசம் இல்லை அவலில் வேறு ஏதாவது இனிப்பு வகைகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் அதில் வந்து செஞ்சு வைங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா தாமரை பூக்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அன்னையே மகாலட்சுமியான அந்த தாமரை மேல் தான் அமர்ந்திருப்பாள் இல்லையா? அப்போ அந்த தாமரை பூக்கள் லட்சுமி குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குபேரர் யார் அப்படின்னா மகாலட்சுமி தான் செல்வத்திற்கு அதிபதி. இந்த குபேரர் மேலோகத்தில் பொருளாளர் பதவி வகுப்பவர். அப்போ லட்சுமி இடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை நம்மிடம் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய வேலையை யார் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த குபேரர். அதனால தான் லட்சுமி குபேர பூஜை வெறும் குபேரர் மட்டும் கிடையாதுங்க, இதுலேயும் லட்சுமியையும் சேர்த்து தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். அதனால தான் லட்சுமி குபேரர் படம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு தான் நீங்கள் அந்த லட்சுமி குபேரர் வழிபாடு செய்யணும். அது இல்லாமல் செய்ய முடியாது. அதனால் இப்போ நெய்வேத்தியம் வச்சுட்டீங்க, குபேரர் விளக்கு ஏற்றிட்டீங்க. இப்போ தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், பொருளாதார நிலை உயரும், வருமானங்கள் அதிகரிக்கும். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்கள் இத்தனை வழிபாடுகளும் செஞ்சு தான் அந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்னு கேட்டால், இப்படி சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பு நாங்கள் வேலைக்கெல்லாம் போகிறோம், இதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் கிடைக்காது. ரொம்ப எளிமையாக இந்த மந்திரத்தை லட்சுமி குபேரரை நினைத்து சொன்னால் போதுமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் வியாழக்கிழமையில் லட்சுமி குபேரர் வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை லட்சுமி குபேரருக்கு 5 ரூபாய் நாணயத்தால் அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் பரம்பரை ஏழம்மா, நாங்கள் ஒரு 2000 ரூபாயை கூட எங்கள் கண்ணால் சேர்ந்தாப்படி பார்த்தது இல்லைம்மா, அந்த அளவுக்கு வறுமையில் இருக்கிறோம்னு நினச்சாலும் சரி, எழுதி வச்சுக்கோங்க. இந்த லட்சுமி குபேரர் வழிபாட்டை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு உயரத்தையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு செல்வ செழிப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை 5 ரூபாய் நாணயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமரை பூவின் அந்த இதழ், அதையும் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி மனதார லட்சுமி குபேரரை பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம்.
வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடுகள் செய்தாலும் வியாழக்கிழமையில் இந்த லட்சுமி குபேரர் பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதில் இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்க, இல்லை ஒரு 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 புதுசாக எதையாவது ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா லட்சுமி குபேரர் வழிபாடு செய்த பிறகு நீங்கள் அந்த தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கட்டாயம் புதுசாக சின்னதாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் இதை கை மேலே உங்களுக்கு பலன் தரக்கூடிய மந்திரத்தை சொல்லி நிச்சயம் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கை மேலே இது பலன் கிடைக்குங்க. அதனால் வியாழக்கிழமையில் எக்காரணத்தை கொண்டும் இந்த வழிபாட்டையும் இந்த மந்திரத்தையும் சொல்ல மறக்காதீங்க. எங்களால் வழிபாடெல்லாம் செய்ய முடியாதுமா, இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி நாங்கள் லட்சுமி குபேரரை நினைத்து சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த மந்திரம் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் நீக்கி உங்கள் வீட்டில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். அதனால் கட்டாயம் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அது மேலே பலன் கிடைக்குமுங்க. வியாழக்கிழமையில் நீங்கள் ஊறுகாய் வாங்குறீங்க அப்படின்னாலும் எந்த ஒரு வீட்டில் தொட்டுக்க ஊறுகாய் இருக்குதோ அங்கே வறுமை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊறுகாய் குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த ஊறுகாயை வியாழக்கிழமையில் வாங்குங்க. எந்த ஊறுகாய் வேணாலும் வாங்கலாம், ஆனால் ஊறுகாய் வாங்குங்க, அதுவும் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.